வணக்கம். வானவில் ஒளி உடம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சுகசித்தி என்ற பௌத்த பெண் ஞானியை பற்றி விவரங்கள் கூறுகின்றன. இந்த அம்மையார் காஷ்மீரிலே இருந்தார். வயோதிகம் வந்துவிட்டது, ஏறத்தாழ 59 வயது. குடும்பத்தில் ஏழ்மை, பிள்ளைகள் இருக்கிறார்கள், கணவன் இருக்கிறார்கள், உணவு உண்பதற்கு எதுவுமே இல்லை. அதனால் அக்கம் பக்கத்தில் போய் பிச்சை எடுத்துக்கொண்டு வரலாம் என்று கணவனும் செல்கிறார், பிள்ளைகளும் செல்கின்றார். அவர்கள் பிச்சை எடுத்து போன நேரத்திலே மிகவும் வயோதிக நிலைமையில் பசி தாங்க முடியாத ஒருவர் சுகசித்தி அம்மையார் இருக்கக்கூடிய அந்த வீட்டிற்கு வந்து ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என்று கேட்கிறார். அன்றைக்கு எல்லாருக்கும் சாப்பிடுவதற்காக கொஞ்சம் ரொட்டி மாவு இருந்தது. அதை வைத்து ரொட்டிகள் தயாரித்து அவருக்கு கொடுத்தார். அவரும் சாப்பிட்டு விட்டு போய்விட்டார். பிச்சை எடுக்க போனவர்கள் எல்லாரும் திரும்பி வந்தார்கள், யாருக்கும் ஒன்றும் கிடைக்கல. அதனால இப்ப எங்களுக்கு இருக்கிறத சமைச்சு போடு அப்படின்னு சொன்னாங்க கணவனும் பிள்ளைகளும். சுகதேவி சொல்கிறார், நீங்க போனீங்க ஏதாவது எடுத்துட்டு வருவீங்கிற நம்பிக்கையில ரொம்ப பசி தாங்க முடியாம வயோதிகரோடு வந்திருந்தார், அவருக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எல்லாரும் இப்படி திட்டுறாங்க, நாமே பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கிறோம், நீ எப்படி கொடுக்கலாம், இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாதுன்னு என்று சொல்லி அவரை புண்படும்படி பேசி வெளியே போ என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். 59 வயதுல நடக்குது. அவர் அப்படியே கால்நடையாக நடந்து வந்து, அந்த காலத்துல உட்டியானா என்ற ஒரு பகுதி இருந்தது. அங்க எல்லாமே பௌத்த சன்னியாசிகள், பௌத்த தேவதைகள், பௌத்த யோகிகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த காலத்துல அப்படி இருந்தது. அங்கே வந்து சேர்ந்தார். அப்போது யாரோ ஒரு பெண்ணினுடைய உதவியினால மகா சித்தர் விரூபர் உட்டியானாவிலே ஒரு பகுதியில வனப்பகுதி இருக்குது, அங்க இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அங்கே சென்றார். மகா சித்தர் விரூபர் அந்த அம்மையாருக்கு எல்லா உபதேசங்களையும் செய்தார். பூர்வ ஜென்ம தவமும் புண்ணியமும் இருந்த காரணத்தினால அந்த அம்மையார் வெகு வேகமாக பயிற்சியிலே முன்னேறி ஒளி உடம்புடைய ஒரு தேவதையாக மாறினார். மரணத்தை வென்றார்.
ஒளி உலகங்கள் பல இருக்கின்றன. அந்த ஒளி உலகங்களில் கூட சில துன்பங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த துன்பங்களையெல்லாம் நீக்குகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஒளி உலகங்களையும் இருக்கிறார். இந்த உலகத்தில் வாயில்லா பிராணிகளுடைய துன்பம் நீங்க வேண்டும். யாராவது ஆன்மீக பயிற்சி இருப்பவர் துன்பத்தை வந்து சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்வது போன்ற சேவைகளை செய்து கொண்டு இன்றும் இருக்கிறார் என்றுதான் பெரியோர்கள் கூறுகின்றார். சுகதேவி அந்த பெயருக்கேற்ற அளவுக்கு சுகத்தின் வடிவமாக ஆகியிருக்கிறார். சுக சித்தி, நமக்கும் சுகத்தை சித்தியாக்கக்கூடிய தரக்கூடிய வல்லமையுடையவராகவும் இருக்கிறார். அவருடைய திருவுருவத்தை தரிசிப்போம். எல்லா நலங்களையும் பெறுவோம். வணக்கம்.